கிருஷ்ணகிரி மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கே எம் சரயு அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் கல்லூரி மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் இருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்த பேரணியானது லண்டன்பேட்டை, காந்தி ரோடு, பெங்களூர் ரோடு, ராயக்கோட்டை சாலை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சாலை வழியாக சென்று இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது தரமான பொருட்களை வாங்க வேண்டும், வாங்கும் பொருட்களுக்கு உண்டான பற்று சீட்டுகள் வாங்க வேண்டும், பொருள்களின் எடை அளவு சரியாக இருக்கிறதா என்று பார்த்து வாங்க வேண்டும், பொருட்கள் வாங்கும்போது ஏதும் குறைபாடுகள் இருப்பின் அது குறித்து உடனடியாக உணவு பாதுகாப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரச்சாரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். மேலும் இந்த விழிப்புணர்வில் மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதா ராணி, சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன், நுகர்வோர் சங்க பொறுப்பாளர் ஜெய் பாலகிருஷ்ணன், சசிகுமார், தேவராஜ் மற்றும் குடிமை பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை காவல் ஆய்வாளர் பெரியசாமி, வட்ட வழங்கல் அலுவலர் வடிவேல் மற்றும் குடிமை பொருள் வழங்கல் தனி வட்டாட்சியர் மற்றும் கல்லூரியின் நாட்டு நலப்பணிகள் திட்ட அலுவலர் சாந்தி, பேராசிரியர்கள் ரம்யா, ரோஜா, ஜெய்சுதா, சூரியமதி ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் அரசு கல்லூரியைச் சேர்ந்த ஏராளமான கல்லூரி மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வம்.